குக்கு வித்து கோமாளியில பிரியங்கா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கலன்னா இவங்க அம்மா இவனுக்கு சோறு போடாம போயிடுவாங்களா?
இல்ல.
மணிமேகலை ஜெயிக்காம போயிட்டாங்க இவன் காதலி யாரு கூடனா ஓடி போயிருமா? சொல்லுங்க.
அவன் காதுலயே இல்ல.
அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தான் அது. அதை வந்து நம்ம வந்து அப்படி பார்த்துட்டு போயிடணும். அவனுக்கு சொம்படிக்கிற, இவனுக்கு கிம்படிக்கிற, அவனுக்கு நுங்கெடுக்கிற அப்படின்றதான் எல்லாமே பேசிட்டு இருக்குமே தவிர, இன்னைக்கு நம்ம சோத்துக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு வேலைக்கு என்ன பண்ணணும், அதை தான் பார்க்கணும். குக்கு வித்து கோமாளி என்பது ஒரு நிகழ்ச்சி வந்து குக்கு வித்து நம்ம தான் கோமாளி.
ஆமா, கரெக்ட்.
பார்த்துட்டு இருக்கோமே, ஆடியன்ஸ் தான் கோமாளி. நம்ம என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு?
பிரச்சனை ஒன்று ஓடின்னு இருக்கு. வித் கோமாளியில கூட வின்னர் வந்து
பிரியங்கா.
பிரியங்கா வின்னர் வந்து இப்போ போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து விஜய் டிவி வந்து பிரியங்கா கொண்டாடுறாங்க, சரிங்களா? பிரியங்கா சரியா சமையல் பண்ணலனா கூட விஜய் டிவி வந்து கொண்டாடி அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துருக்குன்னு ஒரு விஷயம் போயின்னு இருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அந்த பொண்ணு பேர் மணிமேகலையா? மணிமேகலையாக இருந்தாலும் சரி, இல்லை பிரியங்காவாக இருந்தாலும் சரி, எல்லாமே அது ஒரு ஜனரஞ்சகமான ஒரு நிகழ்ச்சி அது, புரியுதுங்களா? குக்கு வித்து கோமாளியில பிரியங்கா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கலைன்னா இவங்க அம்மா இவனுக்கு சோறு போடாம போயிடுவாங்களா?
இல்ல.
மணிமேகலை ஜெயிக்காம போயிட்டாங்க இவன் காதலி யாரு கூடனா ஓடி போயிருமா? சொல்லுங்க.
அவன் காதுலயே இல்ல.
அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தான் அது. அதை வந்து நம்ம வந்து அப்படி பார்த்துட்டு போயிடணும். அவனுக்கு சொம்படிக்கிற, இவனுக்கு கிம்படிக்கிற, அவனுக்கு நுங்கெடுக்கிற அப்படின்றதான் எல்லாமே பேசிட்டு இருக்குமே தவிர, இன்னைக்கு நம்ம சோத்துக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு வேலைக்கு என்ன பண்ணணும், அதை தான் பார்க்கணும். குக்கு வித்து கோமாளி என்பது ஒரு நிகழ்ச்சி வந்து குக்கு வித்து நம்ம தான் கோமாளி.
ஆமா, கரெக்ட்.
பார்த்துட்டு இருக்கோமே, ஆடியன்ஸ் தான் கோமாளி. நம்ம வந்து அதை ஜாலியாக பார்த்துட்டு ஜாலியாக போயிடணும். இன்னொன்று என்னன்னாக்க, அந்த குக்கு வித்து கோமாளி நிகழ்ச்சியை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன்.
கரெக்ட்.
ஏன்னா சமையல் என்பது அது ஒரு விவசாயத்திலேருந்து வருது. விவசாயம் என்பது ஒரு தெய்வத்துக்கு சமமாது, ஒரு சாமிக்கு சமமாது. சோறுன்றது என்னது? ஒரு அன்னலட்சுமி. அந்த அன்னலட்சுமியை நீங்கள் ஒரு சாப்பாடை ஒன்று தயார் பண்ணி அதில் கண்ட கர்மத்தெல்லாம் ஊற்றி போட்டு கிண்டி அது எல்லாமே சாப்பிட முடியாமல் ஒரு அருவருக்கத்தக்க மாதிரி ஏதோ ஒரு இதுக்கு பேர் நீங்கள் ஏதோ ஒன்று போட்டு கிண்டி வச்சு அந்த சோத்துக்கு ஒரு பேர் வைப்பீங்க, இதுக்கு ஒன்று கிண்டி வச்சு இதுக்கு ஒரு பேர் ஒன்று வைப்பீங்க.
பேரு. Pizza, burger.
அப்படி நம்ம உன்னதமான உணவை, நம்ம ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய உணவை குக்கு வித்து கோமாளி என்ற நிகழ்ச்சி மூலமாக நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியத்தையே அழிச்சிட்டு வரீங்க. விவசாயிகளோட அந்த வேர்வையை எல்லாமே அழிச்சிட்டு வரீங்க என்பது என்னுடைய கருத்து. நீ
Correct, correct.
வந்து மணிமேகலைக்கு ஓட்டு போடு, போடாம போ. பிரியங்காக்கு ஓட்டு போடு, இல்ல போடாம போ.
போடாம போற போ.
நீங்க போடுங்க, இல்ல போடாம போங்க. உங்களுக்கு வேலையை பாருங்க, சோத்துக்கு வழி என்னவோ அதை பாருங்க.
சூப்பர்.